நண்பர்களே, India வுக்கும் Australia அணிக்கும் இடையே நடந்த ஐந்தாவது ஒரு நாள் போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா India ஜெயிக்க வேண்டிய ஒரு மேட்ச். இந்திய அணிக்கிட்டேருந்து வெற்றியை வந்து Australia பிடுங்கிட்டாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா டெல்லி மாதிரி ஆடுகளத்தில் வந்து இரநூத்தி எழுபத்தி மூணு அப்படிங்கிறது வந்து ஈஸியாக சேஸ் பண்ணக்கூடிய ஒரு இலக்கு தான். இந்திய பேட்ஸ்மேன்கள் வந்து சொதப்பிட்டாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இந்த போட்டியில் வந்து எப்படி வந்து வெற்றி அவங்கக்கிட்ட போச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு முக்கியமான தருணம் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா Rohit Sharma, Jadeja இவங்க ரெண்டு பேரும் அவுட் ஆனது. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா புவனேஸ்வர் குமார் மற்றும் கேதர் ஜாதவ் இவங்க ரெண்டு பேரும் அவுட் ஆனது. இதில் வந்து புவனேஸ்வர், கேதார் ஜாதவ் அவுட் ஆனது அப்படிங்கிறது இயல்பான ஒன்று தான். ஏன் அப்படின்னா புவனேஸ்வர் குமார் வந்து இந்த அளவுக்கு விளையாண்டதே வந்து பெரிய ஒரு விஷயம். நாற்பத்தி ஆறு ரன்கள் அடிச்சிருப்பார். புவனேஸ்வர் அவுட் ஆன பிறகு பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் வந்து கேதர் ஜாதவுக்கு அதிகமாக இருக்கும். அவரும் வந்து சிக்ஸ் அடிக்க முயற்சி பண்ணி அவுட் ஆயிருப்பார். இதை தவிர்த்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா Rohit Sharma வந்து நான் எண்பத்தி ஒன்பது பால் பிடிச்சி ஐம்பத்தி ஆறு ரன்கள் வந்து அடிச்சிருப்பார். இருபத்தி ஒன்பதாவது ஓவர் வந்து ஆடம் ஜாம்பா வந்து போட்டிருப்பார். அந்த அவருடைய ஓவரில் வந்து ரோஹித் வந்து இறங்கி வந்து சிக்ஸ் அடிக்க முயற்சி பண்ணியிருப்பார், பாலை மிஸ் பண்ணியிருப்பார். அந்த தருணம் பார்த்தீங்க அப்படின்னா பேட் வந்து அவர் கையை விட்டு நழுவி போய் தூரமாக விழுந்திருக்கும். ஸோ வந்து ஸ்டம்பிங் ஆகிறார் Rohit Sharma ஜாம்பாவுடைய ஓவர் இருபத்தி ஒன்பதாவது ஓவரில். அதே ஓவரில் பார்த்தீங்க அப்படின்னா Jadeja வும் வந்து ஸ்டம்பிங் ஆகுறாரு. அப்போ வந்து ஒரே ஓவரில் வந்து ரெண்டு முக்கியமான வீரர்களும் வந்து ஸ்டம்பிங் ஆகுறாங்க. ரோஹித்தை பொறுத்த வரைக்கும் வந்து அரை சதம் அடிச்சிட்டாரு. அவர் வந்து சதம் அடிச்சிட்டார் அப்படின்னா அதன் பிறகு அவருடைய ஸ்ட்ரைக் ரேட் எப்படி இருக்கோ, அதன் பிறகு அவர் எப்படி ஆடுவார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அப்போ நூற்றி இருபது ரன்களுக்கு நாலு விக்கெட்டாக இருந்தது. நூற்றி முப்பத்தி ரெண்டு ரன்னுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்தியனோட ஸ்கோர் நூற்றி முப்பத்தி ரெண்டாக இருந்தப்போ ஆறு விக்கெட் விழுந்துருச்சு. அடுத்தடுத்து ரோஹித்தும் Jadeja அவுட் ஆகிட்டாங்க. அப்போ ரோஹித் அவுட் ஆனது தான் வந்து முக்கியமான ஒரு திருப்புமுனை அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா ரோஹித் அவுட் ஆன பிறகு வந்து நிலைச்சு நின்று விளையாடக்கூடிய பேட்ஸ்மேன்ஸ் வந்து அடுத்தடுத்து வந்து கம்மி தான். ஸோ அந்த ஒரு பாயிண்ட் தான் வந்து போட்டியை மாற்றுறது, வெற்றியை வந்து இந்திய அணிக்கிட்ட இருந்து Australia அணி வந்து பிடுங்கினது வந்து அந்த ஒரு தருணம் தான். இதே மாதிரி வந்து தவறுகளை இந்திய அணி வந்து உலகக்கோப்பையிலையும் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக India உலகக்கோப்பையை ஜெயிப்பாங்களா அப்படிங்கிறது வந்து கேள்விக்குறியான ஒரு விஷயமா தான் இருக்குது. இந்த விஷயம் தான் இந்திய ரசிகர்களுக்கு வந்து பெரிய ஒரு வருத்தத்தை வந்து கொடுத்துருக்கு. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.